அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் முன்பு Singanadham மன்னார்குடி சிவராமன். நேற்று நான் திருவரங்கம் ராஜகோபுரம் முன்பு, ரங்கநாதர் பெருமாளின் கோபுரம் முன்பு நின்று ஒரு வீடியோவை வெளியிட்டேன். இன்று நான் தஞ்சை பெரியகோவில் பிரகதீஸ்வரர் ஆலயத்தின் முன்பு நின்று இன்றைய உரையை ஆழ்த்துகிறேன். Singanadham ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய Singanadham யூடியூப்பிற்கு அனைவரும் கான்ட்ரிபியூட் செய்து கொண்டு, சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு என்னுடைய வீடியோவை பார்க்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது தஞ்சாவூர் நந்தி மிக பிரபல்யமானது. இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதன் பின்பு கோபுரம், தஞ்சை பெருவுடையார் கோபுரம் காணப்படுகிறது. இதையும் நீங்கள் பார்க்க வேண்டும். இப்படியே நாம் நகர்ந்து கொண்டே இருக்கிறோம். இந்த வீடியோவில் காட்சிகள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. இதோ உங்கள் முன்பு தஞ்சை பெருவுடையார் கோபுரம், பெரிய கோபுரம். இந்த கோபுரம் 210 அடி உயரம் உள்ளது என்பது சரித்திரம். இந்த பெருவுடையார் கோவிலுக்கு முன்பு, பிரகதீஸ்வரர் ஆலயத்திற்கு முன்பு, அவருடைய சன்னதிக்கு முன்பு பெரிய நந்தி சிவ சிவ சிவா என்று எழுதியுள்ளது. இந்த தஞ்சாவூர் நந்தி மிகவும் பிரபல்யமானது. அனைவரும் நன்றாக பார்த்து ரசிக்கவும். முடிந்தால் இந்த சோழ வளநாட்டிற்கு, சோழ வளநாடு சோறுடைத்து என்பர், இந்த சோழ வளநாட்டிற்கு நீங்கள் அனைவரும் வந்து ராஜராஜ சோழன் அவர்களின் மகிமையையும் இந்த கோவிலில் உள்ள அற்புதங்களையும் இங்குள்ள கல்வெட்டுகளையும் படித்து நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இப்பொழுது என்னன்னு கேட்டால், தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் ஆலயம் மிக பிரம்மாண்டமான ஆலயம், நந்தி. அதுபோல் ஸ்ரீரங்கத்தில் ராஜகோபுரம், மிகப்பெரிய கோபுரம். இந்த இரண்டு இடங்களுமே சோழர்கள் ஆண்ட பகுதி. அது தவிர கங்கை கொண்ட சோழபுரம், உறையூர் இவர்களின் தலைநகரமாக ஆரம்ப காலத்தில் இருந்தது. பின்னர் கங்கை கொண்ட சோழபுரம், அங்கு சோழர்களின் தலைநகரம் இருந்தது. அதுபோல் இந்த இவ்வளவு பெரிய இது தவிர மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இன்னும் எத்தனையோ கோவில்கள், பிரபல்யமான கோவில்கள் உள்ளன. மக்கள் மிகவும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். தமிழகத்தில் 99% மக்கள் இறையன்புடன் இருக்கிறார்கள், இறைவனை பிரார்த்திக்கிறார்கள், மத ரீதியில் உள்ளார்கள். இந்துக்கள் அனைவரும் பெருமாளையும் சிவனையும் ஒரு சேர நினைத்து ஒரு சேர பிரார்த்தித்து கொண்டு வளமுடன் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் இதே காலகட்டத்தில் ராமசாமி நாயக்கன் என்ற ஒருவன் வந்து இந்த சமுதாயத்தை நிலைகுலையச் செய்தான். கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, கடவுளை நம்புகிறவன் முட்டாள், கடவுளை பரப்புகிறவன் முட்டாள், இந்தி ஒரு தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி, தமிழர்கள் காட்டுமிராண்டிகள் என்றெல்லாம் பேசிய இந்த பெரியாரை தமிழ் மக்கள் எப்படி ஏற்றுக்கொண்டார்கள்? அந்தணர்கள் வெறுப்புடன் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த திராவிட கழகம். அதிலிருந்து வந்தது தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதிலிருந்து பிறந்தது தான் எம்ஜிஆரின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே இந்த கழகங்கள் அனைத்துமே தமிழின துரோகிகள், தமிழை வெறுப்பவர்கள். இவர்கள் இந்தியை வெறுக்கிறார்கள். இந்தி இந்தி என்று சொல்லி இந்தியை வெறுப்பதால் இவர்கள் மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அன்பர்களே, நீங்கள் அனைவரும் இந்த கழக ஆட்சியினை, இந்த கழக ஆட்சிகள் தமிழகத்திற்கு செய்யும் துரோகங்களை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். இதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டு, உண்மையுடன் புரிந்து கொண்டால் இவர்கள் தமிழிற்கு செய்த துரோகத்தையும் தமிழ் இனத்திற்கு செய்த துரோகத்தையும் நீங்கள் நன்கு அறிந்து கொள்ள முடியும். ஆகவே மக்களே, பெரும்பான்மையான இந்துக்களே, இந்து மக்களே, உங்களை நான் கேட்டு கொள்வதெல்லாம் ஒன்றுதான். இறைபக்தியுடன் வாழுங்கள். இறைபக்தியுடன் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மக்களை இனம் வாரியாகவும் மொழி வாரியாகவும் மத வாரியாகவும் பிரித்து ஆள்வது இந்த திராவிட கழகங்களின் கோட்பாடாக உள்ளது. இந்த திராவிட கோட்பாடுகளுடன் திராவிட கோட்பாடு, திராவிட மாடல் இது என்றைக்கும் மக்களை வாழ வைக்காது. ஒரு நூற்றாண்டு காலம் 1920ஆம் ஆண்டு முதல் ஜஸ்டிஸ் கட்சி, நீதி கட்சி தொடங்கியது முதல் இந்த திராவிட கும்பல்கள் தமிழ்நாட்டை ஆண்டு வருகின்றன. இதனால் இவர்கள் தமிழினத்திற்கும் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஏகப்பட்ட துரோகங்களை செய்துள்ளார்கள். இதை சீமான் அவர்கள் விரிவாக அவர் போகும் இடமெல்லாம் பேசுகிறார், பழகருப்பையா பேசுகிறார், அதுபோல இன்னும் பல தலைவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் உண்மையை புரிந்து கொண்டு திராவிட கும்பல்களை இந்த அரசு பதவியிலிருந்து நீக்க வேண்டும். இறையன்புடன் உள்ள, இறை பக்தியுடன் உள்ள கட்சிகள், தலைவர்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. இதை மக்களாகிய நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டு தமிழிற்கு துரோகம் செய்த, தமிழ் தமிழ் என்று பேசி தமிழுக்கே துரோகம் செய்த, தமிழினத்தை ஒழிப்பதற்கு முன்வந்து நிற்கும் இந்த திராவிட கும்பல்களை ஒழிக்க வேண்டும் என்பதே என்னுடைய அவாவாக இருக்கிறது. ஆகவே மக்களே, நீங்கள் அனைவரும் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட மாடல் அரசை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நான் உங்களுக்கு வேண்டுகோள் விடுத்து என்னுடைய இந்த Singanadham உரையை இன்று முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் கூறுகிறேன், Singanadham யூடியூப்பிற்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று உங்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மன்னார்குடி Singanadham Sivaraman. நன்றி, வணக்கம்.